செஹான்ஜி பேசுகிறேன். நான் UG கிருஷ்ணமூர்த்தியின் வாழ்க்கை வரலாற்றையும் அவருடைய அனுபவத்தையும் உற்று நோக்கினேன். அவருக்கும் எனக்கும் ஒருவித அனுபவத்தில் ஒற்றுமை இருந்திருக்கின்றது. அது என்னவென்றால், உடல் தளத்தில் அவர் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உணர்ந்திருக்கின்றார். அதை கிளாவிட்டி என்று அவர் அழைக்கின்றார். அதைப்போல் எனக்கும் உடல் தளத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அதை உங்களுக்கு விளக்கரிக்கின்றேன். பொதுவாகவே மனத்தளத்தில் தான் பல மாற்றங்கள் நிகழும். பல ஞானிகள் அதை பற்றி பேசியிருக்கின்றார்கள், பறைசாற்றியிருக்கின்றார்கள். ஆனால் யூஜி குறிப்பாக எனக்குள் உடல் தளத்தில் மாற்றம் ஏற்பட்டது. அதிலிருந்து அவர் உடலை கவனியுங்கள், உடல் மொழியை கேளுங்கள், உடல் பேசும் மொழியை கேட்டு வாழ்க்கையை நகர்த்துங்கள் என்று பறைசாற்றுகின்றார். அவருடைய தத்துவங்களை, அவருடைய பேச்சுகளை ஆழ்ந்து கவனித்தேன். அது உண்மைதான். நான் எப்பொழுதுமே என் உடல் தளத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். பசி வந்தால் சாப்பிடுவேன், தூக்கம் வந்தால் சட்டென அதற்கு ஓய்வு கொடுத்து தூங்கிவிடுவேன். உடல் தளத்தை எப்பொழுதும் நான் கட்டாயப்படுத்துவதில்லை, வலுக்கட்டாயப்படுத்துவதே இல்லை. அந்த உடல் தளத்தின், அந்த உடல் மொழியின் இயல்பான மொழியை கேட்டு நான் அதன் போக்கிலேயே வாழ்ந்து வந்திருக்கின்றேன். சிறு வயதிலிருந்தே இதை நான் கடைப்பிடித்திருக்கின்றேன். தெரிந்தோ தெரியாமலோ இதை கடைப்பிடித்திருக்கின்றேன். ஆனால் அந்த இந்த உடல் மொழியை கேட்டு நானும் வாழ்ந்த முறைதான் எனக்குள் இன்னும் உள்ளார்ந்த பயணத்திற்கு பயணம் செய்ய மிகுந்த உதவியாக இருந்தது. ஆன்மீக தாவல் ஏற்படுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை இந்த உடல் மொழி கேட்டும் வாழ்க்கை முறை எனக்கு உதவியது. நான் சென்னை அசோக் நகரில் உள்ள ஓம்கார் மடத்தில் சென்று தியானிப்பேன். அந்த ஓம்கார சுவாமிகளின் சமாதியை வலம் வரும் பொழுது என் உடல் தளத்தில் இதுவரை அனுபவித்திராத ஒரு அனுபவத்தை உணர்ந்தேன். அது என்னவென்றால், என் தேகத்தில் உள்ள அத்தனை திசுக்களின் ஓட்டைகளிலும் காற்று உள் புகுந்தது. நான் அப்படியே அந்த பகுதியில் அப்படியே மிதந்து மிதக்க ஆரம்பித்து விட்டேன். காற்றில் காற்று உள்ளே எல்லா திசையும், உடம்பில் ஓட்டையில் உள்ள எல்லா ஓட்டைகளிலும் காற்று உள் போகிறது. நான் மிதக்கின்றேன், அதையும் கவனிக்கின்றேன். அது ஒரு அற்புதமான ஒரு பரவச நிலை. எந்த ஒரு மனிதன் தன் உடல் தளத்தை இலகுவாக மென்மையாக வைத்திருக்கின்றானோ அந்த தளத்தில் அந்த சமாதியில் உள்ள அந்த ஞானியின் அதிர்வுகள் உள்முக உள்முகமாக செல்லும். அதற்கான ஆயத்த நிலையில் எந்த ஒரு சீடன் இருக்கின்றானோ அவர்களுக்கு அவர்களுடைய வைப்ரேஷனை நமக்குள் வர வாய்ப்பு உண்டு. எனக்கும் அப்படிதான் நிகழ்ந்தது. உடல் தளத்தில் உள்ள எல்லா துளைகளிலும் காற்று உள்புக ஆரம்பித்து விட்டது. பரவச நிலையில் இருந்தேன். ஆனால் அந்நிலையிலும் நான் கவனிப்போடு, கவனிப்பு தன்மையோடு, சாட்சி பார்வையோடு அதனை பார்த்திருந்தேன். சில நிமிடங்கள் தான் மிகப்பெரிய மாற்றம் எனக்குள் நிகழ்ந்தது. அந்த நிமிடத்தில் எனக்குள் ஒரு உண்மை புரிந்தது. இறுக்கமற்று இருப்பவருக்கு தான் இறை அதிர்வுகளை, ஞானியின் அதிர்வுகளை உள்வாங்க முடியும் என்று நான் உணர்ந்தேன். மனிதன் எப்பொழுதுமே இறுக்கத்தோடே இருக்கின்றான், பரபரப்போடு இருக்கின்றான். உடல் தளத்திலும் மனத்தளத்திலும் இறுகி போயிருக்கின்றான். இன்னும் உறுதியாக சொன்னால் அவன் பாறையைப் போல் மாறிவிட்டான். அவனுக்குள் நுழைவதற்கான அந்த இறை அதிர்வுகள் நுழைவதற்கான வாய்ப்பை அவன் ஏற்படுத்துவதே இல்லை. இயல்பாக அவன் உடல் மொழியை கேட்டு அவன் வாழ ஆரம்பித்து விட்டால் அந்த உடல் தளம் இலகுவாகிவிடும்.
மனதிற்கும் உடலுக்கும் மிகுந்த ஒரு தொடர்பு உண்டு. மனம் ஒரு சூட்சும பொருள், உடல் பார்வைக்கு தென்ப தென்படும் ஒரு பொருள். பார்வைக்கு தென்படும் அந்த உடல் தளத்தை நாம் மென்மையாக வைத்திருந்தால், மென்மையாக வைத்திருக்கும் பழக்கத்தை மேற்கொண்டால் மனமும் மென்மையாகிவிடும். இதைத்தான் யூஜி சுட்டி காட்டுகின்றார். யூஜிகே, உடல் மொழியை கேளுங்கள், அதற்கு இடையூறு செய்யாதீர்கள், வலுக்கட்டாயப்படுத்தாதீர்கள். உடல் ஓய்வுக்கு இயங்குகிறதா, ஓய்வை சட்டென கொடுத்து விடுங்கள். அதற்கு பசி எடுக்கின்றதா, அதற்கு உணவை கொடுத்து விடுங்கள். உடல் தளத்திற்கு முதன்மை வாய்ப்பு கொடுங்கள். ஆனால் இந்த சமுதாயம் அப்படிப்பட்ட வாய்ப்பை வழங்குவதில்லை. பணத்திற்காக, புகழுக்காக அவன் உடல் தளத்தை உதாசீனப்படுத்துகின்றான். அது பேசும் மொழியை அவன் கண்டுகொள்வதே இல்லை. உயர்ந்த உன்னதமான ஒரு ஆன்மீக தாவல் நமக்குள் நடக்க வேண்டுமென்றால் அவன் உடல் மொழி பேசும் மொழியை அவன் கட்டாயம் கேட்டுணர வேண்டும். எந்தவித முயற்சியுமின்றி எளிமையாக மனிதனுக்குள் இருக்கும் அந்த உன்னதமான சக்தி வெளிப்பட வேண்டுமென்றால் அவன் உடல் மொழி பேசும் மொழியை உணர்ந்து கொள்ளும் அளவிற்கு அவனுக்கு பொறுமை வர வேண்டும். ஆனால் மனம் அந்த பொறுமையை வழங்காது. ஏனென்றால் இந்த மனம் சமூகத்தால் திணிக்கப்பட்ட ஒன்று. அதனை சாந்தப்படுத்த தியானித்து சாட்சி பார்வை பார்த்து அதை அமைதிப்படுத்திவிட்டு உடல் பேசும் நுட்பமான அந்த மொழியை கேட்டு ஒருவன் வாழ ஆரம்பித்தால் அவன் யார், அவனுக்குள் இருக்கும் அந்த அற்புதம் என்ன என்று அவன் உணர்வதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதைத்தான் யூஜிகே பறைசாற்றுகின்றார். அவர் யாருக்கும் போதிப்பதில்லை. அவர் தன்னை குருவாக சொல்வதே இல்லை. ஏன் தன்னை சந்திப்பவர்களையே அவர் மறுக்கின்றார். ஆனால் அவரை சந்திக்கும் பொழுதுதான் அவர் யார், அவர் எந்த நிலையில் இருக்கின்றார், அவருடைய ஆன்மீக அனுபவம் என்ன என்பது அவரிடம் சந்தித்து உரையாடும் பொழுதுதான் அவருடைய ஆளுமை, ஆன்மீக ஆளுமை வெளிப்படுகின்றது.
மனிதனை சுதந்திரமான விடுங்கள், அவன் அவனாகவே வாழ விடுங்கள். அவனை அவனுடைய இயல்புடன் வாழ அனுமதியுங்கள். அந் அப்படி அனுமதி அந்த அனுமதி கிடைத்துவிட்டால் அவனுக்குள் எது நிகழ வேண்டுமோ அது இயல்பாக நிகழ்ந்துவிடும். ஏன் மனிதன் துன்பத்தில் இருக்கின்றான்? இந்த சமூகம் ஒரு தனி மனிதனை அவனுடைய இயல்புடன் வாழ விடுவதில்லை. அவனை முறைப்படுத்துகின்றேன் என்ற பெயரில் அவனை துன்பத்தில் ஆழ்த்துகின்றன. அவன் மனதில் பல கருத்துக்களை திணிக்கின்றன. அந்த அவனுடைய உடல் தளத்தில் பல இடையூறுகளை ஏற்படுத்துகின்றன. அதனால்தான் மனிதன் மிகுந்த இறுக்கமாகவும் மனதளவில் பரபரப்பாகவும் வாழ்ந்து அவனுக்குள் இருக்கும் அற்புதத்தை உணரும் வாய்ப்பை இழந்து விடுகின்றான். ஆகையால் உடல் மொழி பேசும் அந்த மென்மையான மொழியை உணர்ந்து வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் நீங்கள் யார், எதற்காக இந்த பூமிக்கு வந்தீர்கள் என்று நீங்கள் உணர ஆரம்பித்து விடுவீர்கள். அற்புதத்தின் அற்புதம் என்று சொல்கின்றார் இயேசு. சாதாரணமாக இந்த உடல் தளம் நோய்வாய்ப்படும் ஒரு எளிமையான இயல்புடன் இருக்கின்றது. ஆனால் அந்த உடல் தளத்தில் ஒரு அற்புதம் இருக்கின்றது, அற்புதத்தின் அற்புதம் இருக்கின்றது. அதை உணர வேண்டுமென்றால் யூஜிக்கு சொல்லும் உடல் மொழி கேட்டு வாழும் முறையை ஒருவன் மேற்கொண்டால் எளிதாக அவன் அவனுக்குள் உள்முகமாக திரும்பி அந்த அற்புதத்தை உணர்ந்து விடுவான். சத்தியம் சிவம் சுந்தரம். சத்தியம் என்றால் இந்த உலகத்தை உன்னதமான ஒன்று வழிநடத்தி செல்கின்றது. அந்த சத்தியம் எங்கெங்கும் பறந்து கிடக்கின்றது. தனி மனிதனுக்குள்ளும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களிலும் ஜடப்பொருட்களிலும் அனைத்து தாவரங்களிலும் எல்லா விதத்திலும் அந்த சத்தியம் ஒளிந்திருக்கின்றது. அந்த சத்தியம் தனக்குள்ளும் இருக்கிறது என்று உணர்பவன்தான் சிவ நிலைக்கு உயர்கின்றான்.
அப்படி உணர்ந்து அதை எவன் வெளிப்படுத்துகின்றானோ, அவனது வாழ்வியல் முறையில் எவன் வெளிப்படுத்துகின்றானோ அது மிகுந்த அழகாக இருக்கின்றது, அற்புதமாக இருக்கின்றது. சத்தியம், சிவம், சுந்தரம். அண்ட சராசரத்தையும் ஆளுமைப்படுத்தும் இந்த சத்தியத்தை உணர அவன் அவனுடைய இயல்பான இயல்புடன் வாழ வேண்டும். சித்தார்த்தர் தேடினார். சத்தியத்தை உணர்வதற்கான அந்த உண்மையை தேடி தனிமையை நாடினார். ஆனால் குடும்பத்தில் இருந்து கொண்டே அந்த சத்தியத்தை உணரலாம் என்ற அந்த பக்குவம் அந்த சித்தார்த்த நிலையில் அவரால் உணர முடியவில்லை. ஞானம் பெற்ற பின் சட்டென புத்தர் தன் மனைவி யசோதாவை பார்க்க விரும்பினார். அந்த விருப்பத்தின்படியே தன் மனைவியை சென்று பார்த்தார். பார்த்தவுடன் யசோதா புத்தரை பார்த்ததும் ஏதோ ஒன்றை உணர்ந்திருக்கின்றார் என்பது தெரிந்து, நீங்கள் ஏதோ ஒன்றை உணர்ந்திருக்கின்றீர்கள், ஆனால் எதை தேடி எங்களை விட்டு நடுநார் நடுநிசையில் சென்றீர்களோ அப்படி செல்லாமல் இங்கே இருந்து அந்த உண்மையை உணர்ந்திருக்கலாம் அல்லவா, ஏன் அப்படி செய்யவில்லை என்று யசோதா புத்தரிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு புத்தர், நான் இங்கேயே இருந்து அந்த சத்தியத்தை உணர்ந்திருக்கலாம், ஆனால் நான் அந்த பக்குவத்தில் அப்பொழுது இல்லை என்று உண்மையாக பதிலை கூறியிருக்கின்றார். ஆம், இங்கேயே இப்பொழுதே ஒரு தனி மனிதன் அவனுடைய இயல்புடன் வாழ ஆரம்பித்து விட்டால் இந்த அண்ட சராசரத்தையும் ஆளுமைப்படுத்தும் சத்தியத்தை தனக்குள் இருக்கும் அந்த சத்தியத்தை உணர்ந்த உணர ஆரம்பித்து அந்த சத்தியத்தின் மொழியை, அந்த சத்தியம் எப்படி செயல்படும் என்பதை அவன் வழியாக அவன் வாழ ஆரம்பித்து விடுவான். அவனது வாழ்க்கை அழகாக, அற்புதமாக, கனிந்த பழமாக, ஞான பழமாக ஒளி வீச ஆரம்பித்துவிடும். சித்தார்த்தன் தேடல் நிலை, புத்தன் ஞானத்தில் கனிந்த நிலை, இயேசு விசுவாசிக்கின்றாயா, நம்புகின்றாயா என்று நோய்பாய் நோய்வாய்ப்பட்டவர்களை பார்த்து கேட்கின்றார். நீயா அந்த அளவுக்கு விசுவாசிக்கின்றாயா? உனது விசுவாசம் எந்த அளவுக்கு ஆழமாக இருக்கின்றதோ அதன்படிதான் உன் நோய் பூரணமாக சரியாகும் என்று கூறுகின்றார். இயேசு அங்கே அந்த நோயை சரி செய்யவில்லை. நோய்வாய்ப்பட்ட ஒருவனின் விசுவாச தன்மைதான் அவனது நோயை சரி செய்கின்றது. அதனால்தான் ஞானிகள் ஞானிகள் எல்லாம் ஒரு ஊடகம்தான். அந்த ஊடகத்தின் வழியாக சத்தியம் வெளிப்பட்டு அந்த விசுவாச தன்மையில் அவனது நோய்கள் சரியாகின்றன. இதுதான் அற்புதம். எல்லா ஞானிகளும் புத்தரும் இயேசுவும் நபிகளும் வள்ளலாரும் ஜார்ஜ் குர்சிப்பும் இன்னும் பல ஞானிகளும் இந்த சத்தியத்தின் ஊடகமாகத்தான் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அப்படி உணர்ந்து இந்த சத்தியத்தின் ஊடகமாக மாறி கனிந்த ஞானப்பழமாக மாறி மிகுந்த இறுக்கத்தில் மனப்பதட்டத்தில் வாழும் இந்த மனித கூட்டத்திற்கு ஒரு அமைதியை ஏற்படுத்தி அவனை உள்முகமாக திருப்பி அவனுக்குள் இருக்கும் சத்தியத்தை உணர்ந்து சத்தியம் சிவம் சுந்தரமாக மலரும் வாழ்க்கையை அவன் உணர்வதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதுதான் ஞானமடைந்த ஞானிகளின் தார்மீக கடமை. அதைத்தான் எல்லா ஞானிகளும் எல்லா புத்தர்களும் செய்து சென்றிருக்கின்றார்கள். சாரிபுத்தன் புத்தரின் மிகச்சிறந்த சீடன். அவர் ஞானம் பெற்ற பிறகு நீ இந்த ஞானத்தை மக்களுக்கு போதி என்று சொல்லி அவனை போக சொல்கின்றார். ஆனால் புத்தனை விட்டு அவரால் விலகிச் செல்ல முடியவில்லை. புத்தருக்கு தெரியாமல் கண் கண்ணு கண்ணுக்கு படாமல் அவன் புத்தரையே பார்த்து வணங்கி வாழ்ந்து வந்திருக்கின்றான். ஒரு நாள் புத்தரின் கண்ணில் சாரிபுத்தன் தென்பட்டு விட்டான். ஏன் இன்னும் செல்லவில்லையா? உன்னை போதிக்கத்தான் சொன்ன, நீதான் ஞானம் அடைந்து விட்டாயே, உன் ஞானத்தை நீ பகிரச் செல் என்று சொன்ன ஏன் இருக்கின்றாய்? புத்தரே, உங்களை காணாமல் என்னால் இருக்க முடியவில்லை. உங்களை விட்டு விலகிச் செல்ல என்னால் முடியவே இல்லை. நான் எப்படி விலகிச் செல்வது? நான் எப்படி உங்களை விட்டு விலகிச் சென்றால் உங்களை எப்படி தினமும் வணங்குவது என்று அந்த சாரிபுத்தன் கேள்வி கேட்கின்றான் புத்தரிடம். புத்தர் சொல்கின்றார், புத்தர்கள் முன்பும் தோன்றியிருக்கின்றார்கள், இனியும் தோன்றுவார்கள் இந்த மண்ணில். என்னை நீ வணங்க வேண்டுமென்றால் இந்த மண்ணை தொட்டு வணங்கு, அது என்னை வணங்குவதற்கு சமம். எனக்கு முன் தோன்றிய அந்த புத்தர்களை வணங்குவதற்கு சமம். இனி தோன்றப்போகும் புத்தர்களை வணங்குவதற்கு சமம் என்று பதில் உரைத்தாராம் புத்தர். ஞானம் இயல்பாகவே எல்லா மனிதனிடம் இருக்கின்றது. அது மறைந்திருக்கின்றது. அவன் மறந்து விட்டான். அதை ஞாபகப்படுத்துவதே ஞானமடைந்த ஞானிகளின் வேலை. உயர்ந்த உன்னதமான ஆன்மீக ரகசியங்களை கேட்டு உணர வேண்டுமென்றால் செஹான்ஜி ஸ்பிரிச்சுவல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.